எல்லாருக்கும் வணக்கம் எப்படி இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிடி சார் போய் பாருங்கள் யூல் அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த கேரக்டர் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருப்பேங்க ஆதி அவனோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க ஆதி சார் ஹலோ ஐ திங்க் இட் வாஸ் அண்ட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் ஹி இஸ் வெரி ஃபன் ஆன் செட் அண்ட் எல்லாருமே சொல்ல செட் ஆல் திஸ் ஆல்ரெடி Uh, but hes a very ஹம்பிள் பர்சன் அண்ட் to be someone who's doing so much and still to ஸ்டில் that grounded is something you சம்திங் யூ very often வெரி in the industry and இண்டஸ்ட்ரி அண்ட் very amazing பின் வெரி உங்கள் ஒரு பிடி சாரை கடந்து வந்திருப்பீங்க அந்த பிடி சாருக்கோ இந்த சார் சாருக்கோ என்ன வித்தியாசம் ஐ வின் சேயிங் திஸ் இன் ப்ரெஸ் இன்டர்வியூஸ் ஆல்ரெடி நான் கரெக்டாக ஸ்கூல்லேயே போகல பட் ஐ திங்க் திஸ் how ஹவு PT சார் should be அந்த கான்செப்ட் ஃபார் மீ அட் லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிடி சார் உண்மையாலுமே ஆதி அண்ணா மாதிரி ஒரு பிடி சார் இருந்தால் நான்லாம் ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிடுவேன் அந்த மாதிரி ஒரு பிடி சார் தான் சார் எனக்கும் வரணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் எனக்கு வந்து அவரை பற்றி யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு தலெல்லாம் சுற்றுது ஒரேட் ஸோ நீங்கள் பேக் டு பேக் நிறைய தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க பிடி சார் திரைப்படத்துக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக எக்ஸைட்டடாக இருக்கீங்க அதே மாதிரி மக்கள் மே டுவெண்ட்டி ஃபோர்த் இதை தேட்டர்ஸில் பார்க்க போகிறாங்க ஓடி விஷ் சேட் ஆல் த பீப்புள் அவுட் ஹியர் ஐ மீன் க்ரெடிபிளி எக்ஸைட்டட் ஃபார் த மூவி டு கம் அவுட் ஹியூஜ் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஹியர் கார்த்திக் சார் ஆதி சார் ஐச கணேஷ் சார் எவ்ரிபடி தி என்டையர் காஸ்ட் டெக்னிஷியன்ஸ் க்ரூ யூ வால் பின் வெரி கைண்ட் டு மீ அண்ட் மே டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு எல்லாரும் போய் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் யூ வில் ஃபர் ஷோர் என்ஜாய் இட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேங்க் யூ அனிக்கா அவர்களே தேங்க்யூ அனிக்கா எனக்கு ஒரு ஆசை இருக்குது அனிக்கா வந்துங்க பேசுங்க ஹாய் சொன்னுங்க ஆனால் பசங்கள்லாம் இருக்கக்கூடிய உற்சாகத்தை பார்த்து அவங்களை விட மனசே வரமாட்டேது எங்களுக்காக ஒரு ரெண்டு ஸ்டெப் போட முடியுமா சரி அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு மட்டும் ஹாய் சொல்லுங்க உங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமா ஹாய் थैंक यू सो मच ஓகே பா இந்த சைடு இந்த சைடு ஹலோ ஹலோ ஹாய் ஓகே ஹாப்பியா நாச்சி थैंक यू அனிகா அவர்களுக்கு थैंक यू மீனமர்மே நம்மளுடைய அனிகா அவர்களுக்காக ஒரு நல்ல நல்ல கைத்தறி கொடுத்தலாம் நினைக்கிறேன் ஆல் தி வெரி பெஸ்ட் ஃபார் தி فلم அண்ட்